om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையோடு இந்த முருகனை வணங்கும் உனக்கு உன் வாழ்க்கையில இனி அடுத்தடுத்து பல அற்புதங்களை நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த 3ல ஒரு எண்ணை தொடச் சொன்னேன். நான் நினச்சது போல நீ சரியான எண்ணை தொட்டு விட்டாய். அதன் மூலமா இப்போ உன் வாழ்க்கையவே நான் உனக்கு அழகானதாக அமைச்சு தரப்போறேன். என் செல்ல பிள்ளையான நீ இப்போது எதை இழந்து விட்டதாக நினைச்சு வருத்தப்படுற? நீ எதுக்காக கலங்குகிறாய், கவலைப்படுகிறாய்? உனக்காக இந்த முருகப்பெருமான் மிகச் சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி வச்சிருக்கேன்றது உனக்கு தெரியாதல்லவா? கர்ம வினையும் கஷ்டமும் எல்லா மனிதர்களுக்கும் வந்து போக தான் செய்யும். அதை பார்த்து நீ இந்த அளவு கலங்கவோ பயப்படவோ தேவையில்லை. கர்ம வினையின் பிடியிலிருந்து கடவுள்களும் அவதாரங்களும் கூட தப்ப முடியாது தானே. அப்படி இருக்கும்போது மனிதனாகிய நீ மட்டும் இந்த கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் நினைச்சு ஏன் துவண்டு போற? அத்தனையிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது இந்த முருகன் என்னுடைய கடமை. இது நாள் வரைக்கும் பல கஷ்டங்களை உன் வாழ்க்கையில அனுபவிச்சுட்ட. நீ செய்த தவறுகளையும் உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்ட. அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலும் நான் உன்னை துன்பப்பட விட மாட்டேன். நீ செய்த நற்செயல்களுக்கும் நன்மையான பல காரியங்களுக்கும் சேர்த்துதான் உன் வாழ்க்கையை அழகாக்கி தரணுன்ற நோக்கத்தோட இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் வாழ்க்கையில உன் தலைவிதிய நல்லபடியா எழுதி வச்சது இந்த முருகன் நான் தானே. அது எப்படி உனக்கு நடக்காம கிடைக்காம போக நான் விட்டுடுவேன்? இதோ இந்த பிறவியில நீ பிறவி எடுத்து பல கஷ்டங்களை அனுபவிச்சாலும் அது எல்லாமே முடிவுக்கு வந்து கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை உயரும்படியும் நீ ஜெயிக்கும்படியும் பல அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எப்பவும் தவறு செய்யறதுங்கிறது சகஜம்தான். செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டினா எதிரி கூட மனம் இறங்கித்தானே போவான். அப்படி இருக்கும்போது இந்த முருகன் நான் மட்டும் உன்னை மன்னிக்காம விட்டுடுவேனா என்ன? நீ பல பிறவிகள்ல இதற்கு முன்பாக முன்ஜென்ம பிறவிகள்ல சேர்த்து வச்சிருக்க பாவங்களுக்கெல்லாம் இப்போது இந்த பிறவியில தொடர்ந்து தினமும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு என்னையே தஞ்சமடைந்து நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டீனா அதுக்கப்புறம் எல்லாமே நன்மையாக மாறிடும். உன்னை மன்னிச்சு உனக்குள்ள தெய்வீக சக்தியை நான் கொடுப்பேன். தொடர்ந்து நீ செய்யும் பிரார்த்தனைகள் மூலமாக உனக்கு மிகப்பெரிய வலிமை உண்டாகும். அந்த வலிமையின் மூலமா நீ வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். அலைப்பாயும் உன் மனசை முதல்ல அடக்கி வைக்க பழகு. மனசுக்குள்ளதான் எல்லா கர்மாவும் கலந்து இருக்கு. முதல்ல உன் மனசை உன் வசமாக மாத்திக்கோ. மனசுக்குள்ள எப்போதும் நல்ல எண்ணங்களுக்கு மட்டுமே இடம் கொடுத்து சிந்தனையை தெளிவா வச்சுக்கோ.
எப்போதும் எல்லா விஷயங்களையும் கவனமாகவும் நேர்மறை எண்ணத்தோடும் செய்ய பழகு. தினமும் கொஞ்சம் மூச்சு பயிற்சி செய்ய. உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தி நல்ல ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் உண்ண பழகு. எப்போவுமே நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள வச்சுக்கிட்டு நல்ல உணவை சாப்பிட்டு உடலை நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கோ. அதே போலவே நல்ல எண்ணங்களை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நல்ல மனசோடையும் இருந்து கொள் என் செல்வமே. நன்றி உணர்ச்சியும் அன்பும் கருணையும் இரக்கமும் உள்ள பிள்ளையாக நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு இந்த murugan ஆசைப்படுறேன். எப்போதும் அவசரப்பட்டு கோபப்படாத. அதிகமான கோபம் கண்டிப்பா ஆபத்தாகவே வந்து சேரும். உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரணும்னா நீ எப்போதும் பொறுமையா நிதானமா இரு. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் நீ நிம்மதியாக வாழும் காலம் வரும். நீ செய்ய வேண்டியது எல்லாமே பொறுமையா நிதானமாக இருந்து இந்த சூழ்நிலையை கடக்க பழகணும். என் மேல நம்பிக்கை வச்சு என் நாமத்தை உச்சரிக்கும் முன்ன இந்த murugan கைவிட மாட்டேன் என் செல்வமே. om saravanabhava நம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டு என் வேலை பிடிச்சிட்டினா என் காலை பிடிச்சது போலதான். என் வேலை உனக்கு துணையாக இருந்து உன் மனக்கவலைகளை எல்லாம் மறக்க செய்யும். அதே போல ஓம் சரவணபவன்னு என் மந்திரத்தை நீ சொல்ல சொல்ல கண்டிப்பா உன் தலையெழுத்தே மாறி உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டு பிரார்த்தனை செய்த அனைத்தையும் கண்டிப்பா உன் கைகளை நான் கொண்டு வந்து கேட்கிறேன். நீ எதிர்பார்த்த விஷயத்திலும் நான் நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். நீ கேட்ட இடத்திலிருந்து அபரிமிதமாக உனக்கான உதவிகள் வந்து சேரும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைவாய். எப்போதும் நீ மகிழ்ச்சியாக மன நிறைவோட மன நிம்மதியோட வாழும்படியும் இந்த murugan செய்கிறேன். நீ எப்போதும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. எதையும் மற்றவங்களுக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்காக நீ படைக்கப்படவில்லை. அதனால நீ நீயாகவே உன் மனசுக்கு பிடிச்ச விதமாகவே உன் வாழ்க்கைய வாழ்ந்தாலே போதும். ஊரு உலகமும் உன்னை குறை சொன்னாலும் அதை கண்டுக்காத, காதுல வாங்கிக்காத. குறை சொன்னா சொல்லிட்டு போட்டோம், அவங்களால வேற எதுவும் சொல்ல முடியாம தானே குறை சொல்றாங்க. அதை அவர்களுடைய இயலாமைன்னு நினைச்சிட்டு நீ போய்கிட்டே இருக்க பாரு என் செல்வமே. நீ முன்னேறதையும் நீ ஜெயிக்கிறதையும் பிடிக்காதவங்க எப்போதும் உன்னை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ அதை பத்தி கண்டுக்காம உன் வேலையில மட்டும் கவனமாக இருந்து முன்னேறு. என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்காக உன் வாழ்க்கையில அளவில்லாத பலன்களை அள்ளி தரப்போறேன். என் நாமத்தை சொல்லும் உனக்கு பாவங்களை எரித்து பொசுக்கி சுபிக்ஷமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு தர இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். தன்னுடைய பசிக்காக தாயின் மடியை தேடி வரும் கண்ணு குட்டி போல நீ என்னை தேடி தேடி அலைகிற.
என் அருளுக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் என் அரவணைப்புக்காகவும் காத்துக்கிட்டு இருக்க. இந்த எண்ணங்களோடு என்னை நோக்கி ஓடி வந்த உன்னை நான் அள்ளி அரவணைக்காம ஆசீர்வதிக்காம விட்டுற மாட்டேன் செல்வமே. உனக்கு என்னை விட்டா வேறு யாரும் கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு தெரிந்ததெல்லாம் முருகா முருகான்ற என் பேர் மட்டும்தானே. என்னை நாமத்தை சொல்லக்கூடிய உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காட்டுறேன். இப்போதே இன்றே கூட நீ நினைச்ச ஒரு நல்ல காரியத்தையும் நான் உனக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றி தரேன். அடுத்தடுத்து பல அதிர்ஷ்டமான நல்ல வாய்ப்புகள் உன் வீடு தேடி வரப்போகுது. வெகு நாட்களாக நீ எதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அந்த துன்பத்தை தந்த விஷயத்தை சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில நான் கொடுக்குறேன். உன்னை குறை சொல்றவங்களையெல்லாம் பார்க்கும் போது நீ என்ன யோசிக்கணும் தெரியுமா? இவங்களுக்கு இது மட்டும்தான் வேலை, இவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, வேற எதுவும் செய்யவும் மாட்டாங்க, கடைசி வரைக்கும் அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டு இப்படியே தான் இவங்க இருக்க போறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர்களை கடந்து போகணும். ஆனால் என் பார்வையில என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள என் கருணைக்குள் அடங்கி இருக்கும் என் செல்ல பிள்ளையான நீ நிறைய நல்ல குணத்தோடையும் திறமையோடையும் இருக்க. உண்மையான உன் நல்ல மனசுக்காகவே நான் உனக்காக பல நல்ல விஷயங்களை செஞ்சு தரணும்னு முடிவெடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாம நீ உன் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உன்னுடைய எல்லா செயல்களையும் என்கிட்ட ஒப்படைச்சிரு. இத்தனை நாளா நீ பட்ட துயரங்களும் உன் மனசை பிரியும் சோகங்களும் எனக்கு மட்டும்தானே தெரியும். உன் மனசை போட்டு புழிஞ்சு கசக்கி உன்னை உருக்கி உன்னை ஒரு வழி பண்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த murugan என் பொறுப்புல விட்டுட்டு அமைதியாரு. இந்த உலகம் உன்னை எப்பவுமே புரிஞ்சுக்க போறதில்ல. ஆனா உன்னை எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் புரிந்து கொண்ட இந்த murugan உனக்கான நல்ல நேரத்தை வரவழைப்பேன். நீ தேவையில்லாம கவலைப்படாம நிம்மதியா இருக்க பழகு. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ வாழ்க்கையில ரொம்ப கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்னா அது ரெண்டே ரெண்டு தான். பொறுமையோடு கூடிய பக்தியும் நம்பிக்கையோடு கூடிய பக்தியும் தான். எதுவா இருந்தாலும் பக்தியின் மூலமாகவே செயலாற்ற முடியும்ன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த அளவுக்கு நீ பொறுமையோட நம்பிக்கையோட என் மீது பக்தி செலுத்துகிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை அழகாக மாறும், எதிர்காலத்தில் ஏற்றம் பெறுங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே. அவசரப்படுவதாலையும் ஆத்திரப்படுறதாலையும் காரியங்கள் சிதைந்து போகுமே தவிர அதனால எந்த ஒரு சிறப்பான விஷயத்தையும் செய்ய முடியாது. உன்னை சுத்தி உனக்கு பாதுகாப்பா இருக்கும் இந்த murugan நீ நம்பிக்கையோடு இருப்பதின் காரணமாகவே உனக்கான அனைத்தையும் நல்லபடியா செஞ்சு தரேன். நீ கேட்டதையெல்லாம் நான் நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். சில நேரங்கள்ல நீ மிகவும் எதிர்மறை எண்ணங்களால எதிர்மறை ஆற்றலிலேயே மூழ்கி போய் கிடக்கிறாய். நீ நினைப்பது போல எதுவும் தவறா நடக்காது. மனசுல முதல்ல அமைதியை கொண்டு வா. உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்ச பிறகு நீ வீணாக கவலைப்பட தேவையில்லை.
எப்போதும் நல்ல செயல்களை செய். நேர்மறை எண்ணங்களால் உன் மனசை நிரப்பிக்கோ. நான் உன் கூட இருக்கும்போது கவலை உனக்கு வேண்டாம் என் செல்வமே. நான் எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு தர்றேன். சில நேரங்களில் உன் மனசுல குழப்பம் இருக்கும்போது என்னுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இரு. அதன் மூலமா நிச்சயம் உனக்கு தெளிவு உண்டாகும். உனக்கு எது சரியான வழி, நீ எந்த வழியில போகணும், என்ன செய்யணுங்கிறதையும் நான் உனக்கு புரிய வைக்கிறேன். உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்குறேன் என் செல்வமே. என் அருளால் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நல்ல வாய்ப்புகளும் வெற்றியும் உண்டாக போகுது. நீ செய்ய நினைக்கிற எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்குறேன். என் அருளால உன் வாழ்க்கையில மிகப்பெரிய புதிய திருப்பம் உண்டாகும். இன்னும் இன்னும் உன்னை அதிர்ஷ்டசாலியாக நான் மாற்றி காட்டுறேன். இனி ஒவ்வொன்றும் உன் வாழ்வில் சிறப்பாய் நடக்கும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் எளிமையா இரு, மகிழ்ச்சியா இரு. அதே நேரத்தில் அமைதியாகவும் இரு. உன்னுடைய வேலைகளை எல்லாம் உனக்கு பிடிச்சதா, உனக்கு புரிஞ்சதா, உனக்கு தெளிவானதா, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ நல்லபடியாக செஞ்சிரு என் செல்வமே. எப்போதும் நீ என்னுடைய பிள்ளையாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நல்ல குணத்தோட நல்ல செயல்களை செய்ய பழகு. நீ என்கிட்ட வந்து எதை கேட்டாலும் அதை என்னுடைய திருக்கரங்களால் ஆசீர்வதிச்சு உன் கைகளை நான் நிச்சயம் ஒப்படைப்பேன். தேவையில்லாம என் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காத. என் அருளால் அனைத்தும் உனக்கு உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதிதாக மலர்ந்த மலர் போல நீ புதுசா பூக்கும்படியும் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். நீயும் ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா நம்பிக்கையோடு புதுசா வாழ்றதா நினச்சிக்கிட்டு வாழத் தொடங்கு. உனக்கு துணையா இருந்து பாதுகாத்து உனக்கு வலுவை கொடுத்து உனக்கு வலிமையை கொடுத்து உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றி உன் வாழ்க்கையில ஒளியை தருவதற்காகவே இந்த murugan உன் கூடவே உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கேன் என் செல்வமே. நான் ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு எங்கேயும் பிரிஞ்சு போக மாட்டேன். நீ கொஞ்சம் கவனமா இருந்தீன்னா என் அருளால் உனக்கான அனைத்தும் சிறப்பாக நடக்கும்படி செய்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாம அமைதியா பூரணமான நம்பிக்கையோட உன்னுடைய வேலைகளை மட்டும் சிறப்பாக செய்ய பழகு. உன் சுமைகளையும் பாரங்களையும் நான் ஏந்திக்கிட்டு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நான் கோடி கோடி டாக்டர்களை விட மிஞ்சியவன் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. மருத்துவர்களால் செய்ய முடியாத பல அற்புதங்களை என் அருளால நான் உனக்கு செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை சுகமாகவும் சந்தோஷமாகவும் நல்ல ஆரோக்கியம் உள்ளதாகவும் அமைச்சு கொடுப்பேன். உனக்குள் உறையும் தெய்வீக வடிவமாக நான் இருந்து உனக்கான ஆற்றலை கொடுத்து எல்லா வகையிலும் நீ சிறக்கும்படியும் ஜெயிக்கும்படியும் கூட நிச்சயம் நான் செய்வேன் என் செல்வமே.